வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதுரை மாவட்ட வடக்கு தொகுதி நாம் தமிழர் கட்சியோட துணை செயலாளர் பாலசுப்ரமணியன் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லைன்னு சொல்லி சீமான் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. மற்ற கட்சிகளும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அடுத்தடுத்து படுகொலைகள், இதை பற்றி உங்களோட பார்வை?
ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை அந்த பிரச்சனையும் இன்னும் முடியல.
ம்
அதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய பாலசுப்ரமணியம் வடக்கு தொகுதி செயலாளர், அவர் வந்து எங்கே இறந்துருக்கார் அப்படின்னா மதுரை நகரத்திலேயே, மாநகரத்திலே இறந்திருக்காரு.
ம் ம் துணை செயலாளர்
அது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம பிடிஆர் பழனிவேல்ராஜன் தியாகராஜன் வீட்டு வாசல்லையே
படுகொலை செய்யப்பட்டார்.
கொலை செய்திருக்கிறார்கள். அப்படின்னா இதை சொல்வதற்கு ரொம்ப வெட்கமாக இருக்குது. ஏன்னா ஒரு அமைச்சர் வீட்டாண்ட ஏகப்பட்ட பாதுகாப்பு இருக்கும், கேமராக்கள் இருக்கும், சர்வலைன்ஸ் இருக்கும், போலீஸ் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு கட்சியினுடைய நபர் ஒருவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் இது ரொம்ப வேடிக்கையாகவும் ரொம்ப மன வருத்தத்தை அளிக்கிறது.
ம்
சட்டம் ஒழுங்கு என்ன, சட்டம் ஒழுங்கு சரியில்லை நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து சரி பண்ணுற மாதிரி தெரியல. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இப்போ தான் வந்து மாநகர காவல் ஆணையர் இப்போ தான் மாற்றினாங்க, பிரேம்சிங் ஆனந்த்.
ம்
அவர் கொஞ்சம் நல்ல ஆஃபீஸர் தான். அவர் போன உடனே இந்த மாதிரி ஆயிருக்குன்னா நிச்சயமாக இது வந்து என்னுடைய யூகம் என்ன எப்படி தோணுது அப்படின்னா, அரசியல் பின்புலம் இல்லாமல் இந்த மாதிரியான கொலைகள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு எனக்கு தோணுது.
ஆளுங்கட்சி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக ஆட்சியிலையும் இந்த மாதிரி படுகொலைகள்லாம் நடந்துச்சு, அதோ கம்பேர் பண்ணுறப்ப இது கம்மி தான் அப்படின்றாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை பற்றி உங்களோட கருத்து?
ஒப்பீடு பேசுறது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. அது பேசவே கூடாது.
ம் ம் ம்
கம்பாரிசன் பேசவே கூடாது. கம்பாரிசன் பேசுறதுக்கான ஆட்சியாளன் இருக்க சொல்லுங்க.
ம்
அவங்க வந்து அவங்க ஆட்சியில் 10 கொலை பண்ணாங்க, எங்கள் ஆட்சியில் 5 கொலை தான் பண்ணியிருக்கிறோம். அப்போ அந்த அந்த உயிர் போனால் பரவாயில்லையா?
ம்
அப்போ அந்த மாதிரி பேசக்கூடாது, மிகப்பெரிய தப்பு.
ம் ம்
ஏங்க அங்கே அந்த ஆட்சியில் கொலை நடந்ததாகவே இருக்கட்டுங்க, இங்கே தூங்கி எழுந்திரிச்சோம்னா பேப்பர் பார்த்தோமா கொலை, எழுந்திரிச்சு அப்படி பார்த்தோம்னா கொலை, கொலை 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 செய்தி வந்துக்கினே இருக்கு. அப்படின்னும் பொழுது இது மக்களை மிகவும் அச்சுறுத்தல் ஒன்று.
ம்
அதுக்கடுத்து ஆட்சியாளர்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகுது.
ம்
அதனால் வந்து கொலைகள் வந்து அந்த ஆட்சியில் நடந்துச்சு, இந்த ஆட்சியில் கம்மியாக தான் நடந்துச்சு. கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கக்கூடாது போலீஸ் மாதிரி.
ம்
அதெல்லாம் வந்து ஏற்புடையதில்லை.
ஓகே சார். இப்போது அடுத்தடுத்து நிறையா படுகொலைகள் நடந்துகிட்டே வருது. கட்சி தலைவர்கள் அந்த மாதிரி நிறையா படுகொலைகள் வரிசையில் நடந்துகிட்டே தான் வருது. ஆனால் இது குற்றவாளிகள், முதன்மை குற்றவாளிகள், மூளையாக செயல்பட்டவங்க யாருன்றது நீங்கள் இப்போதைக்கு நடந்த எந்த கொலையிலையுமே முதன்மை குற்றவாளி யாருன்றது கடைசி வரைக்கும் தெரியாமே இருக்குது. ஸோ அரசியல் பின்புலம் நீங்கள் சொன்னீங்க. ஸோ அது எப்படி அரசியல் பின்புலம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்ற நிலைமை இன்னைக்கு இருக்குதா? ஸோ இந்த மாதிரி குற்றவாளிகள் தப்பிக்கிறது, இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வரைக்கும் கோடநாடு கொலை வழக்கில் பின்புலமாக இருந்தவங்க யாருன்னு கண்டே பிடிக்கல.
ம்.
அந்த சம்மந்தப்பட்டவங்க மட்டுமே விசாரிச்சு போயின்னு இருக்காங்க.
சரி, அது வழக்கு போயிட்டுருக்கு இப்போ ரீசெண்டாக.
வழக்கு போயின்னு இருக்கு.
ம்.
இருந்தாலும் அதில் சந்தேகமாக தான் இருக்குது.
ம்.
ஆக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் கண்டுக்காமல் போயிடுறாங்க. ஒன்று.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த சந்தேகத்தை கிளப்புறீங்களா? இது 100% உண்மை.
ம்.
எப்போவுமே ஒருத்தர் கொலை செய்கிறாரு, கொலை செய்ய வராரு அப்படின்னா அவர் வந்து பின்னால் இருந்து ஒருத்தர் இயக்குவாங்க.
ம்.
அந்த இயக்குபவர்கள் யாருன்னு தெரியாது.
ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டுபிடிச்சதே கிடையாது.
ம்.
இப்போ சமீபத்தில் திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்படும்.
என்கவுண்டர். ஆ.
அதில் வந்து பல சந்தேகங்கள், அதாவது நான் பல முறை சொல்லியிருக்கேன் என்னுடைய காணொலியில் கூட, தப்பு செய்கிறீங்க அதை சரியாக பண்ணுங்கன்றேன்.
ம். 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 ம்.
தப்பு செய்யணும்னு நினச்சிட்டீங்க, அதை நீங்கள் சரியாக பண்ணுங்கள். சரியாக பண்ணலாம் மாட்டிப்பீங்க.
ம்.
இப்போ ஒரு போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க.
ம்.
கஸ்டடி எடுத்து அந்த குற்றவாளி அவர் கூட ஒரு மிகப்பெரிய கொடூரமான கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட குற்றவாளி, அந்த குற்றவாளி நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? சாதாரண இருக்க முடியாதுல்ல.
ஆமாம்.
ஹேண்ட்கேப் போட்டு பலத்த பாதுகாப்பு தான் நீங்கள் எடுத்துன்னு போகணும். அதெல்லாம் வந்து போலீஸ் வந்து சாதாரண போலீஸில் நம்ம ஆளுங்க அந்த மாதிரிலாம் வந்து ஓட விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ அவர் சுட்டு கொன்னுட்டாங்க.
ம். தப்பிக்க முயன்றாரு, தாக்க முயன்றாரு சொல்லி.
எப்படியோ என்கவுண்டர் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அப்போ இந்த வழக்கை இவர்கள் இதோடு முடிச்சிருவாங்களா?
அது முடிக்க முயல்றாங்களா?
இதுக்கு பின்னால் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்க வரீங்க.
ம். ஆமாம், ஆமாம்.
உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்ம மறைந்த இந்திரா காந்தி அம்மா வந்து முன்னாள் பிரதமர் அவர்கள் வந்து அலுவலகத்தில் வந்து வீட்டுக்கு வராங்க.
முன்னாள் பிரதமரா?
வீட்டுக்கு வந்து தன்னுடைய அந்த புல்லட் ப்ரூஃப், சாதாரணமாக எல்லாருமே புல்லட் ப்ரூஃப் போட்டிருப்பாங்க, அது யாருக்குமே தெரியாது.
ம்.
இப்போ சிஎம் வர்றாருன்னா சிஎம் புல்லட் ப்ரூஃப் போட்டிருப்பார், பிஎம் வர்றாருன்னா புல்லட் ப்ரூஃப் போட்டிருப்பார்.
ம்.
அதே மாதிரி அவங்களுடைய கார், அந்த காரை யாருமே சுட முடியாது.
ம்.
குண்டு துளைக்காத கார் தான். சிஎம் வந்தாலும் சரி, பிஎம் வந்தாலும் சரி, குண்டு துளைக்காத கார் தான் வரும். அந்த மாதிரி பல கார்கள் இருக்கும்.
ம். ம்.
அது ரொம்ப பேருக்கு தெரியும், செக்யூரிட்டி சிஸ்டம் இது.
ம்.
அப்படி அந்த அம்மா வராங்க, வீட்டில் வராங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, கேஷுவலாக இருக்கிறாங்க. அந்த கேஷுவலாக இருக்கும்பொழுது போலீஸ் அவரை சொல்கிறாங்க, அவருடைய மெய் பாதுகாவலர் சொல்கிறாங்க.
ம். அவரோட பாதுகாவலர். ம்.
அந்த இடத்துல துடிதுடிச்சு இறந்து போகிறாங்க.
ம்.
சுட்டவரை இன்னொரு போலீஸு சுடுது, அங்கே இருந்த செக்யூரிட்டி சுட்டு காலி பண்ணுது.
ம். ம். ம்.
உடனே இது பரபரப்பாகுது, எல்லாம் செய்யுது. உடனே சுட்டாங்க இல்லையா, அவனை பிடிக்கிறாங்க போலீஸ்.
ம்.
நீ ஏன்டா சுட்ட?
ம்.
அவனுங்க வந்து பிரதமரை சுட்டாங்க, அவனை நீ பிடிக்க வேண்டியதானே, ஏன் சுட்ட?
ம். ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அவனை வந்து பிடிச்சா உண்மை தெரிஞ்சிடும், மாட்டிப்பாங்க அப்படின்னு இவனுக்கு தெரியும்.
ஓ.
அதனால இவனை போட்டான். ஆனா இவன் மாட்டுவான் இவனுக்கு தெரியல, பிடிச்சி உலுக்கி எடுத்துட்டாங்க.
ம். ம்.
இது பிரதமர் கொலைன்றதுனால உலுக்கி எடுத்துட்டாங்க, எல்லாரும் தூக்கி உள்ளே போட்டாங்க, என்னென்னோ தண்டனை கொடுத்தாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் எல்லாமே பின்புலமாக தான் எல்லாமே செயல்படும்.
அப்போ அந்த முக்கிய இப்போ திருவேங்கடம் கொல்லப்பட்டது வந்துட்டு அவருக்கு பின்னணியில் இருக்கிறவங்கள மறைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ம். ம்.
அதான் நானும் சொல்கிறேன், அந்த மாதிரியான ஐயப்பாடுகளை போலீசார்கள் களையப்பட வேண்டும்.
ம்.
அதாவது இப்போ டேவிட்சன் ஆசீர்வாதம் வந்து ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர், இப்போ அவர் வந்து என்னென்னோ உத்தரவுலாம் போடுறாரு.
ம்.
அந்த உத்தரவு எல்லாமே ஏற்கனவே இருக்கிற உத்தரவு தான், புரியுதுங்களா?
ம். ம்.
டிஜிபி என்ன ஆனார்னு தெரியல. சங்கர் ஜிவாலுங்கிற டிஜிபி எங்கே இருக்காருன்னு தெரியல.
ம்.
இவர் வந்து பேசிட்டு இருக்காரு, டேவிட்சன் ஆசீர்வாதம் வந்து பேசியிருக்காரு, எந்த அழுத்தத்திற்கும் நீங்கள் தலைவணங்கக்கூடாது, எந்த அரசியல் ப்ரெஷருக்கும் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு.
ம்.
முடியுமா? அப்படி செயல்பட முடியுமா? இதெல்லாம் பேச்சளவு தான்.
ம்.
அதான் நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை வந்து நேர்மையாக செயல்படுகிறீர்கள் அப்படின்னா இதற்கு பின்னால் செயல்பட்டவர்கள் எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் நீங்கள் நிறுத்தணும்.
ம்.
சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தினா தமிழக காவல்துறையினுடைய மானம் மரியாதை சிகரத்து தொடும்.
ம். ம். சரிங்க சார். இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை சம்பந்தமாக ஆளுநரை சந்திக்க அவரோட மனைவி வந்து கோரிக்கையை வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ஆளுநரை சந்தித்து சிபிஐ வழக்கு, அவங்களோட கணவர் கொலையில் வந்து சிபிஐ வழக்கு கோர்ற பட்சத்தில் சிபிஐ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த விஷயத்தில்?
இப்போ அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சிபிஐ வேணும் சிபிஐ வேணும்னு தான் கேட்குறாங்க, முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
யார் கேட்டாலும் பாதிக்கப்பட்டவங்க முன்னால் வரணும், புரியுதுங்களா? இப்போ நீ எல்லா வழக்கையும் எடுத்துக்கோங்க, எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் டிஜிபி ராஜேஷ் தாஸ் கேஸில் கன்விக்ஷன் ஆச்சு.
ம். ம்.
இப்போ அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பெயிலில் இருக்கார்.
ம். ம்.
ஸோ அது யார் அதை வந்து முன்னிருந்து செய்யணும்? பாதிக்கப்பட்ட அந்த எஸ்பி, பெண் எஸ்பி போகணும். அவங்களும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போது அப்போ எப்படி அந்த கேஸ் நடக்கும்?
ம். ம்.
அதே மாதிரி ஐஜி முருகன் அவருடைய வழக்கம் அப்படிதான். ஒவ்வொரு வழக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எதிர்த்து பாதிக்கப்பட்டவங்க வரணும். அந்த மாதிரி இப்போ பொற்கொடி அவர்கள் வந்திருக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து கவர்னர்கிட்ட சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்க போகிறதா தகவல்.
ம்.
அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
அப்படி போனால் கவர்னர் கொடுக்கலாம்.
ம்.
அப்படி கொடுக்காமல் இருந்தால் இவங்க கோர்ட்டில் போடலாம்.
ம். ஓகே.
இவங்க நான் இவ்வளோ பேர்கிட்ட கேட்டேன், சிபிஐ என்கொயரி கேட்டேன், கொடுக்கல.
ம்.
அரசாங்கத்தில் முறையான அப்படி தான் செய்யணும், முறையாக பெட்டிஷன் கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்.
ம்.
அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க பார்த்துட்டு அது மாதிரி நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம். ஏன்னா நீதிமன்றம் கேட்கும், கவர்மெண்ட் கிட்ட நீங்கள் அப்பீல் போனீங்களா, நீங்கள் கொடுத்தீங்களா, உங்களுடைய குறைபாடுகள் கேட்டிங்களான்னு கேட்கும்.
ம். ம். ம்.
ஸோ இது பண்ணிவிட்டு அவங்க சிபிஐ என்கொயரிக்கு இப்போ நீதிமன்றத்துக்கு போகலாம், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கண்டிப்பாக சிபிஐக்கு போச்சுன்னா இது கொஞ்சம் வழக்கு கொஞ்சம் துரிதமாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ எதிர்க்கட்சிகள்லாம் இப்போ இந்த விஷயத்த வந்துட்டு ஆளுங்கட்சி வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற பட்சத்தில், அரசியல் பின்புலத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற பட்சத்தில், எதிர்க்கட்சிகள் இதை ஒரு வன்மையாக கண்டித்து போராடுறதோ, அவங்க எதிர்குரல் கோர்ட் வரைக்கும் போய் பிரச்சனையை கொண்டு போகிறதோ, இப்போ இந்த மாதிரியான தீர்வுகள் கட்டுறதுக்கு அவங்க மூவ் பண்ணலாம்ல சார்? அவங்க அந்த மாதிரி முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்களா? இப்போ ஒவ்வொரு தலைவர்கள் நாங்கள் அங்கே போய் கோர்ட்டில் போய் பேசுவோம், சிபிஐக்கு நாங்கள் வந்து வலியுறுத்துறோன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மூவ்மெண்ட்லாம் நடக்குமா ஃபியூச்சரில்? உண்மையான குற்றவாளி வந்து தண்டிக்கப்பட வாய்ப்பு இருக்குதா இந்த மாதிரியான குற்றங்கள்ல அடுத்தடுத்து நடக்கிற படுகொலைகள்ல?
இப்போ சீசன் பிஸ்னஸ் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி தான் இதெல்லாம்.
ம். ம்.
சீசன் பாலிடிக்ஸ் தான் இதெல்லாம்.
ம். ம். ம்.
அந்த நேரத்துக்கு பேசுவாங்க, அந்த நேரத்தை விட்டு போய்க்கினே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் மட்டுமே அவங்களுக்கு வேலை இல்லை, புரியுதா?
ம்.
பல அரசியல் பண்ணணும், அவங்களுக்கு ஓட்டு வாங்கணும், ஆட்சியை பிடிக்கணும், அவங்களோட டார்கெட் அதான், புரியுதுங்களா?
ம்.
இவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்துக்கு தான் பொறுப்பு. அவங்க தான் எல்லாமே, கடைசி வரைக்கும் யாரும் துணை நிற்க போகிறதில்ல, அவங்க தான் பண்ணியாகணும்.
ம்.
உதாரணத்துக்கு மிகப்பெரிய வழக்கு, அமரர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் படுகொலை செய்யப்படுகிறார்.
ம்.
படுகொலை செய்யப்பட்ட உடனே அடுத்த நாள் வால்டர் தேவாரம் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, ராஜீவ்காந்தி படுகொலையில் வந்து சிஐஏ தலையீடு இருக்கு அப்படின்னாரு.
சிஏன்னா?
அமெரிக்காவுடைய ஏஜென்சி சிஐஏ தலையீடு இருக்கு அப்படின்னு பேசினார்.
ம். ம். ம்.
பேசின ரெண்டாவது நாள் வால்டர் தேவார் அவர்கள் டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். டெல்லிக்கு அழைக்கப்பட்டு ரா டைரக்டர் முன்னால் போய் நிற்க வச்சாங்க அவரை.
ம்.
ரானா நம்ம சிபிஐக்கு மேலே.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒரு சாதாரண ஒரு மாநில டிஜிபி, உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை, நாங்கள் நாடு முழுக்க பார்க்குறவங்க,
ம். ம்.
ரா நாங்கள், எங்களுக்கு தெரியாதா, எங்களுக்கு எல்லாம் தெரியும், உன் உயிரை காப்பாற்றின்னு போயா, எங்களுக்கு பேச தெரியாதா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, உன் வேலையை பாரியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
ம். ம். ம்.
ஏன்? ராவுக்கு தெரியும், ராவுக்கு தெரியும் சிஐஏவுடைய தலையீடு இருக்குது. இது இவர் விவரம் தெரியாமல் பேசிட்டார் நம்ம வால்டர்.
ஓ!
இந்த மாதிரி பல வழக்குகள் மூடி மறைக்கப்படலாம்
அப்போ எதிர்க்கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோ அவங்களுக்குள்ள அந்த டைம் மட்டும் தான் அரசியல் பண்ணுவாங்களா?
கண்டிப்பா. இப்போ கூட திருவேங்கடம் கொல்லப்பட்டார் நம்ம சொல்றோம், போலீஸ் வந்து என்கவுண்டர் செய்தோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. நாம தான் பேசிக்கிறோம் அடிப்படி
இல்ல, தப்பியோட முயன்றார், நாங்க வந்து சுட்டுக் கொன்றோம்.
ஏதோ ஒண்ணுங்க, ஏதோ ஒன்று தப்பியோடு முயன்றார், எதிர்த்து தாக்குனாரு, நாங்கள் சுட்டோம், கதை முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அவங்க சுட்டாங்க கொலை பண்ணாங்கன்றதெல்லாம் விட்டுருங்க, அவர் உயிர் போயிடுச்சு. இதை வச்சு யார் பேசுறது?
நம்மள மாதிரி ஊடகக்காரர்கள் சமூக ஆர்வலர்கள் தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அந்த திருவேங்கடத்துடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க ஏதாவது பேசினாங்களா சொல்லுங்க?
ம்.
ஒரு வார்த்தை பேசல. அப்படின்னா அந்த குடும்பம் மிரட்டப்பட்டார்களா, இல்லை ஏதாவது கொடுத்து வாயடைக்கப்பட்டார்களா?
ம். இப்போ எதிர்கட்சிகள்லாம் அதில் டவுட்டு, இதில் திருவேங்கடம் மரணம் வந்துட்டு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு உங்களோட பதில், அதுக்கு பதில் ஆளுங்கட்சி தரப்புலையோ இல்லை போலீஸ் தரப்புலையோ கொடுக்கணும்ல. ஸோ இந்த இதில் வந்துட்டு திருவேங்கடத்தோட நிப்பாட்டணும் அப்படின்னு தான் அந்த திருவேங்கடம் கொலை வந்து நடந்திருக்குதா?
இப்போ காவல்துறை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து பரபரப்பாக போயின்னு இருக்கு, சந்து பொந்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இந்தியா முழுக்க கொந்தளிச்சுட்டு இருக்கு.
ம். ம்.
அதனால் இது ஏதாவது ஆஃப் பண்ணோம் அப்படின்னா எவனையாவது போட்டு தரலாம் தான் சரி வரும், வேற வழி கிடையாது.
ம். ம்.
அதனால் எது நடந்தாலும் நம்ம தலை தான் உருளுது, அது உண்மைதான்.
ம்.
போலீஸ் தலை தான் உருட்டுறாங்க. அதனால் ஏதாவது போட்டு தருவோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து திருவேங்கடத்தை போட்டாச்சு ஒன்று.
ம். ம். ம்.
ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருவரை என்கவுண்டர் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறது, அவனை வச்சு இன்ட்ராகேட் பண்ணி யார் இதுக்கு முதன்மையாக இருந்து செயல்பட்டாங்கன்றதை கண்டுபிடிக்கலாம். அதுதான் உங்களுடைய வேலை. அதை விட்டுட்டு கூட்டின்னு போய் சுட்டு சாவடிச்சிட்டிங்கன்னா அப்போ இதுக்கு யார் தான் முடிவு கட்டுறது? உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க போகிறதே இல்லை. இதுலேருந்து பார்க்கும்போது அந்த விஷயம் அந்த திருவேங்கடத்தோடு போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அந்த மாதிரி தான் நிலைப்பாடு எடுத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன் காவல்துறையினர். இது வந்து இந்த கொலைக்கு பின்புலமாக யார் செயல்படுறாங்க அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வருவது என்பது சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்கு.
ம். Okay sir. தொடர்ந்து நிறையா அடுத்தடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், படுகொலைகள் நடந்து வருது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.